Hi everyone. இலங்கையில் தொடர்ச்சியாக இளம் மரணங்கள் பதிவாகி வருகின்றது. அதில் சோகத்தை ஏற்படுத்திய 3 மரணங்களாக வீதி விபத்துக்கள் ஊடாக இந்த 3 மரணங்கள் ஏற்பட்டுள்ளது. உயர்தர பரீட்சை எழுதி பரீட்சை பெறுபேறுகளுக்காக காத்திருந்த ரிஹாம் என்ற மாணவன் உயிரிழந்திருந்தார். அதே போன்று பாடசாலை மாணவன் தஸ்லீம் என்பவரும் உயிரிழந்திருந்தார். நேற்று இரவு அதிவேக வீதியிலே வாகன விபத்தில் சிக்கி களனி பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர் கயாந்த என்பவரும் உயிரிழந்திருந்தார். இவ்வாறு அண்மையில் தொடர்ச்சியாக இளம் மரணங்கள் ஏற்படுகின்றது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். கஹவத்த முஸ்லிம் பாடசாலையில் கல்வி கற்று வந்த தஸ்லீம் என்ற மாணவன் வாகன விபத்திலே உயிரிழந்த சோகம் இடம்பெற்றிருந்தது. தொடர்ச்சியாக மாணவர்களின் உயிரிழப்புகள் வாகன விபத்துக்கள் காரணமாக ஏற்படுகின்றது. அவ்வாறானதொரு சோகத்தை ஏற்படுத்திய சம்பவமாக இவருடைய உயிரிழப்பும் ஏற்பட்டிருந்தது. அதே போன்று ரிஹாம் என்ற கெலியோயா பிரதேசத்தை சேர்ந்த மாணவன் இம்முறை உயர்தர பரீட்சை எழுதி உயர்தர பரீட்சை பெறுபவர்களுக்காக காத்திருந்த நிலையில் அவரும் வாகன விபத்திலே உயிரிழந்திருந்தார். கடந்த டிசம்பர் மாதத்திலே உயர்தர பரீட்சையும் எழுதியிருந்தார். 8 மாதங்கள் கடுமையாக படித்து சிறந்த பெறுபேறுகளை எடுப்பதற்காக முயற்சி செய்த ஒரு மாணவனே தனது பெறுபேறுகளை பார்க்காத நிலையில் இந்த உலகிற்கு விடை கொடுத்திருந்தார். இந்த உயிரிழப்பும் வாகன விபத்தின் ஊடாகவே ஏற்பட்டிருந்தது. அதே போன்று நேற்று இரவு கண்டி மீரிகம அதிவேக வீதியிலே வாகன விபத்திலே சிக்கி களனி பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர் கயாந்த என்பவரும் உயிரிழந்திருந்தார். அவரும் அவருடைய மனைவி, 3 பிள்ளைகள், அதே போன்று மேலும் இருவருடன் யாழ்ப்பாணத்திற்கு சுற்றுலா சென்று மீண்டும் தனது வீட்டிற்கு திரும்பிச் செல்லும் நிலையிலே இந்த வீதி விபத்து ஏற்பட்டிருந்தது. முன்னால் சென்ற வாகனத்துடன் அதிவேகமாக சென்ற நிலையில் இவர் சென்ற வாகனம் மோதிய நிலையிலே இந்த உயிரிழப்பும் ஏற்பட்டிருந்தது. 46 வயதுகளையுடைய கயாந்த் என்பவரே இவ்வாறு உயிரிழந்திருந்தார். இவ்வாறு தொடர்ச்சியாக 15, 18, 46 என இளம் மரணங்கள் தொடர்ச்சியாகவே இலங்கையில் பதிவாகி வருகின்றது. இந்த இளம் மரணங்களுக்கு பிரதானமான காரணமாக வாகன விபத்துக்களே காணப்படுகின்றது. எனவே ஒவ்வொருவரும் வாகனங்களை செலுத்தும் பொழுது எமது உயிர் எமக்கு மட்டுமல்ல, எமது சமூகத்திற்கு, எமது குடும்பத்திற்கு பெருமதியானது. அதே போன்று நாம் செய்யும் தவறுகள் காரணமாக அடுத்தவர்களின் உயிர்களும் பறிபோகும் நிலை ஏற்படலாம். எனவே வாகனம் ஓட்டுபவர்கள் மிகவும் அவதானமான முறையில் கவனமாக வாகனங்களை ஓட்ட வேண்டும். உங்கள் உயிர் உங்களுக்கு பெருமதியோ இல்லையோ, அடுத்தவர்களுக்கு மீட்க முடியாத மிக பெரும் பெருமதியாகவே காணப்படுகின்றது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.